ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு நிலை வரும் என்பதை நீ நினைத்து கூட பார்த்தது கிடையாது. சிறு வயதில் சந்தோஷமாக இருந்தாய். ஆனால் வளர வளர கஷ்டங்களோ அதிகரித்து கொண்டே இருந்தது. உன்னை விட்டு நிறைய விஷயங்கள் போய்விட்டது. சந்தோஷம் அதில் முக்கியமானது. சிறு பிள்ளையாகவே இருந்திருக்கலாமே என்று நீ நினைக்கும் நிலை வந்தது. ஏனென்றால் சில விஷயங்கள் உன்னை விட்டு போனது, சில உறவுகள் உன்னை விட்டு போனார்கள். அடிக்கு மேல் அடி விழுந்து வாழ்க்கையில் தனியாக நிற்பது போல் இப்பொழுது இருக்கிறது. தங்கமே, எந்த நாளும் உன்னை நான் தனியாக இருக்க விட மாட்டேன். இப்பொழுது உன்னிடம் நான் பேசுகிறேன் என்றாலும் அதற்கு ஒரு காரணம் உண்டு. நான் ஒரு உறவு, அம்மா என்ற உறவு. அப்படி இருக்கும் நான் உன்னை எந்த ஒரு நொடியும் தனியாக இருக்க விடவே மாட்டேன். நீ கவலைப்படாதே. எல்லாம் உன்னை விட்டு போய்விட்டது. சிறு வயதிலிருந்து நான் கஷ்டத்தை பார்க்கிறேன். நான் வளர வளர நான் கவலையை மட்டுமே தூக்கி சுமக்கிறேன். எதுவுமே நடக்கவில்லை என்று கவலைப்படாதே. நிச்சயமாக 48 மணி நேரத்தில் உனக்கானது உன்னிடம் நிச்சயமாக வரும். எல்லாம் உடனே கிடைக்காவிட்டாலும் ஒரு சில விஷயங்கள் உனக்கு படிப்படியாக கிடைக்க ஆரம்பிக்கும். உனக்கு என்ன தேவையோ அதை என்னிடம் சொல்லிவிட்டு அமைதியாக இருந்தாலே போதும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் கவலைப்படுவது, தேவையில்லாமல் மனதில் பாரத்தை தூக்கி சுமப்பது, இப்படியெல்லாம் வேண்டாம். நீ அமைதியாக இருந்தாலே போதும், எல்லாம் மாறிவிடும். அழகான உன் வாழ்க்கை இன்னும் பேரழகாக மாறும் நாள் விரைவில் நெருங்கிவிட்டது. கவலைப்படாமல் இரு. இந்த வாராகியை நம்பிதானே என்னிடம் வந்தாய். எனக்காக விளக்கேற்றினாய், என் கோயிலை பிரகாசப்படுத்தினாய். உன் வாழ்க்கையையும் நான் பிரகாசப்படுத்துகிறேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.